ओम
இன்று சத்துகுருவாரம் அன்று நான் அனைவருடைய அன்பு நினைவுகளையும் பெற்றுக்கொண்டு வத்தனத்திற்கு சென்றேன்.
आज सतगुरुवार के दिन
வத்தனத்திலே பாபா ஒரு மலை மீது நின்று கொண்டிருந்தார்.
सबकी बहुत स्नेह भरी
அந்த மலை கூட மிகவும் அற்புதமாக தென்பட்டது.
यादों के साथ
நாலாபுறமும் கோல்டன் லைட்டாக
जैसे मैं वतन में पहुंची।
மின்னிக் கொண்டிருந்தது.
वतन में बाबा एक पहाड़ी पर खड़े हुए थे
அதை நான் பார்த்தேன். பாபாவினுடைய சொரூபம் கூட மிகவும் அற்புதமாக தென்பட்டன.
और वह पहाड़ी भी बहुत सुंदर, चारों तरफ गोल्डन लाइट से चमकती हुई दिखाई दे रही थी।
அந்த மலைக்கு கீழே என்ன பார்க்கிறேன் என்றால் பக்தியினுடைய மிக அழகான காட்சி தென்பட்டது. பக்தர்கள் அநேக விதமாக
बाबा का भी स्वरूप बहुत प्यारा सा दिखाई दे रहा था।
வாத்தியங்கள் வாசித்து கொண்டு சப்தங்கள் போட்டுக்கொண்டு
तो उस पहाड़ी के सामने नीचे क्या देखती हूँ, भक्ति का बहुत सुंदर दृश्य था
எப்படியோ பக்தியினுடைய மூழ்கி அன்பிலே மூழ்கி இருந்தார்கள். பாபா கூட புன்னகை செய்தார்.
और उसमें भगत कई प्रकार की चीज़ों को लेते हुए, झांझ बजाते हुए, आवाज़ करते हुए, कांधे पर कांवड़ और कोई कैसे कैसे भक्ति की लगन में मस्त चलते जा रहे थे।
பாபாவுடைய புன்னகையில் இரக்கமும் மேலும் வரதானங்களின் பாவனையும் தென்பட்டு கொண்டிருந்தன. பாபா என்னை பிறகு பார்த்தார். வா குழந்தாய் என்று அழைத்தார். அங்கே போனது பாபா கூறினார், என்ன நடந்து கொண்டிருக்கிறது பார்த்தாயா என்று கேட்டார்.
बाबा भी मुस्कुरा रहे थे। बाबा की मुस्कुराहट के साथ रहम और वरदान की भावना भी दिखाई दे रही थी।
குழந்தைகள் பாபா மேலும் பக்தர்களின் அன்பின் சொரூபத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா என்றார். பக்தர்கள் அறிந்தாலும் அறியாவிட்டாலும்
तो बाबा ने जैसे मेरे को देखा, कहा आओ बच्चे।
அனைத்து பக்தியின் அன்பில் இருக்கிறார்கள்.
और वहाँ जाकर के बाबा ने कहा, देखा ये सब क्या हो रहा है।
இந்த பக்தர்கள் கூட இவர்களுடைய பார்ட்டு கூட நாடகத்திலே குழந்தைகளுக்கு குழந்தைகளோட பார்ட்டுடன் கனெக்டடாக இருக்கிறது என்றார்.
बाप बच्चे और भक्तों की लगन के स्वरूप को देख रहे हैं।
இது குழந்தைகள் உங்களுடைய நினைவு சின்னமாகும் என்றார்.
भगत जाने अनजाने किस तरह से ये सब भक्ति की लगन में चल रहे हैं।
பிறகு பாபா கூறினார், பக்தியின் காரணத்தினால் இம்மாதம் பக்தர்கள் என்னென்ன செய்கிறார்கள் பாருங்கள் என்றார்.
ये भक्ति का भी जो पार्ट है वो ड्रामा में बच्चों के पार्ट के साथ ही कनेक्टेड है।
சிலர் ஆர்வத்தோடும், சிலர் கடமைக்காகவும், சிலர் மகிழ்ச்சியாகவும் தன்னுடைய பாவனைகளுடன் பிரபுவுக்கு பின்னால் தன்னுடைய சங்கல்பத்தை அர்ப்பணம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றார்.
ये बच्चों की ही यादगार है। तो फिर बाबा ने कहा, भक्ति के कारण इस विशेष महीने में भगत क्या नहीं कर रहे हैं।
பிறகு நான் என்ன பார்க்கிறேன் என்றால், பாபா முன்னால் ஒரு புறம் பாபா குழந்தைகள் நிறைய பேர் நின்று கொண்டிருந்தார்கள்.
कोई लगन से, कोई फर्ज अदाई से, कोई खुशी से अपने इस प्रकार की भावनाओं को लेकर प्रभु के पीछे अपने संकल्प अर्पण कर रहे हैं।
பாபா அனைவருக்கும் திருஷ்டி கொடுத்து கொண்டிருந்தார். திருஷ்டி கொடுக்கும்போது என்ன பார்க்கிறேன் என்றால், சில குழந்தைகளுக்கு மீது ரொம்ப அற்புதமான அழகான கலசம் தென்பட்டன. சில குழந்தைகள் மீது, தோள் மீது
तो फिर बाबा ने देखा, मैं क्या देखती हूँ, बाबा के सामने एक तरफ बहुत सारे बच्चे खड़े थे और बाबा ने जैसे उनको दृष्टि दे रहे थे, तो दृष्टि दे के क्या देखती हूँ, कुछ बच्चों के सिर के ऊपर एक बहुत सुंदर कलश दिखाई दे रहा था और कुछ बच्चों के कंधे के ऊपर, वो लोग तो कांवड़ उठाते, कांवड़ नहीं था, कंधे के ऊपर बहुत सुंदर ऐसा दृश्य दिखाई दे रहा था।
ரொம்ப அழகான அப்படி ஒரு காட்சி தென்பட்டன. ஒரு புறம் பாபா, இன்னொரு புறம் தாதா, இடையில் பரிவார பரிவாரம் சர்க்கிள் போல புதிய திருஷ்டி சிருஷ்டி போல தென்பட்டன. சில குழந்தைகளோட கரங்களிலே ஒரு அற்புதமான சிவபாபாவின் கொடி இருந்தது. அந்த கொடியிலிருந்து நாலாபுறமும் லைட்டு வெளிப்பட்டு கொண்டிருந்தன. அது முழு உலகம் முழுவதும் அந்த லைட் கிரணங்கள் பரவி கொண்டிருந்தன.
एक तरफ बाप और दूसरी तरफ दादा और बीच के अंदर ऐसा परिवार ड्रामा, होल सर्कल के अंदर जैसे नई सृष्टि दिखाई दे रही थी।
பிறகு பாபா கூறினார், குழந்தாய் பார்த்தாயா, சங்கம யுகத்தில் மகத்துவபூர்ண நினைவு சின்னம் பக்தர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள்.
और फिर कई बच्चों के हाथ में एक बहुत सुंदर शिव बाबा का झंडा था और उस झंडे से चारों तरफ लाइट निकलती, तो चार पूरे विश्व के अंदर वो लाइट की किरणें फैल रही थी।
ஆனால் பாபா குழந்தைகளை விஸ்வத்தில் பாபாவினுடைய பிரத்யக்ஷத்திற்காக பொறுப்பு பொறுப்பு என்ற கலசத்தை கொடுத்திருக்கிறார். சேவை செய்வதற்காக, பாபாவை பிரத்யக்ஷம் செய்வதற்காக பாபா தோளில் தோள்களில் பாபா துணை புரிந்து கொண்டிருக்கிறார்.
बाबा ने कहा, देखा बच्चे, संगम का महत्वपूर्ण यादगार भगत मना रहे हैं, लेकिन बाप ने बच्चों को विश्व में बाप की प्रत्यक्षता के लिए जिम्मेवारी का कलश दिया है और सेवा करने के लिए, बाप को प्रत्यक्ष करने के लिए बाबा ने बच्चों को बाप दादा का साथ दिया है।
குழந்தைகள் நிமித்த பாவனை மட்டும் வைத்துக்கொண்டு செய்ய வேண்டும். பாபா எப்பொழுதும் துணையாகவே இருக்கிறார். இந்த பாவனையுடன் நாம் சென்றால் நம்முடைய வாழ்க்கையில் மிகவும் இலகுவாக இருக்கலாம், சேவையில் வெற்றியும் பெறலாம் என்றார். பிறகு பாபா என்ன செய்தார் என்றால், குழந்தைகளுக்கு கொடி கொடுத்திருந்தார் அல்லவா, பாபா கை நீட்டினார். அந்த கொடியில் கொடி பாபாவின் கரங்களிலே வந்து சேர்ந்தது.
बच्चे केवल निमित्त भाव से और बाप साथी हैं, इस भाव से चलते हैं तो उन्हें इस जीवन के अंदर हल्कापन है, सेवा की सफलता है।
அந்த கொடியிலிருந்து நாலாபுறமும் லைட் வெளிப்பட்டு கொண்டிருந்தன. அந்த அற்புதமான கலர் கலர் கிரணங்கள் பாபா குழந்தைகள் பக்தர்கள் மீது அந்த கிரணங்கள் போய் சேர்ந்து கொண்டிருந்தன.
और फिर बाबा ने क्या किया, वो जो झंडा बच्चों को दिया था, तो बाबा ने ऐसे हाथ किया और वो झंडा बाबा के हाथ में पहुंच गया और उस झंडे से चारों ही तरफ लाइट निकलती और लाइट की सुंदर सुंदर किरणों से भक्तों के ऊपर जैसे न गुलाब वाशी होती है, एक एक बूंद गिर रही थी और उस एक एक बूंद में उनको कुछ न कुछ अनुभूति हो रही थी।
ஒவ்வொரு துளியாக போய் சேர்ந்தது. அந்த சில துளிகளில் அவர்களுக்கு சில அனுபவங்கள் ஏற்பட்டன. பாபா பக்தர்களின் பாவனையின் ரிட்டர்ன் கொடுத்து கொடுப்பதற்காக நிமித்தமாயிருக்கார். ஆனா பாபா குழந்தைகளின் பாபா எதுக்கு கட்டுப்பட்டிருக்கிறார் என்றால், குழந் அதிகார சொரூபம், மேலும் அவர்களின் சம்பன்ன சொரூபம், அவர்களுடைய உள்ளத்தில் என்னென்ன அனுபவங்கள் உள்ளனவோ அதை அனுபவம் செய்விப்பதற்காக பாபா கூட குழந்தைகளின் சிநேகத்துக்கு ரிட்டர்ன் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
बाबा ने कहा कि बाप बना हुआ है भक्तों की भावना का रिटर्न देने के लिए, लेकिन बच्चों के लिए बाप किस बात में बना हुआ है?
இவ்வாறு பாபா சொல்லி கொண்டிருக்கும் போதே ஒவ்வொரு குழந்தைகளுக்கு இடமும் அற்புதமான கலசம் இருந்தது.
बच्चों के लिए बाप उनके अधिकार स्वरूप और उनके संपन्न स्वरूप और उनके अंदर की जो अनुभूतियां हैं उसका अनुभव कराने के लिए बाप भी बच्चों के स्नेह का रिटर्न देते हैं।
அது தலையில் இருந்தது. அந்த கலசத்திலிருந்து கூட ஞான ரத்தனங்கள் தென்பட்டன. அந்த கலசத்தை அசைக்கும் போது அதிலிருந்து ஞான ரத்தினங்கள் வரதானங்களாக ஒவ்வொரு இடமும் போய் சென்று கொண்டிருந்தது. இன்னொரு சொரூபம் என்னவென்றால் பரிஷ்தா சொரூபம் சொரூபம் தெரிந்தது.
तो जैसे ही बाबा ने कहा तो हर बच्चे के पास क्या था, इतना सुंदर एक देख रहे थे कलश था जो उनके सिर के ऊपर रखा हुआ था, उस कलश से भी ज्ञान रतन दिखाई दे रहे थे।
பாபா குழந்தைகளுக்கு சமயத்தின் பிரமாணமாக உலகத்தில் உள்ள ஆத்துமாக்களுக்கு எந்த ஆத்மாக்கள் ஃபரிஷ்தாக்களை தேடி கொண்டிருக்கின்றார்களோ, எங்கள் குரலை கூக்குரலை யாராவது கேட்கட்டும், பாதை காட்டட்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள்.
और वो जैसे कलश को ऐसे करते उससे रतन निकलते वरदान के रूप में एक एक के पास पहुंच रहे थे।
அத்தகைய சூழலில் பாபா நினைவு சின்னமாக பக்தர்களுக்கும் அனுபவம் செய்வித்து கொண்டிருக்கிறார்.
और दूसरा स्वरूप में दिखाई दे रहा था फरिश्ता स्वरूप। बाबा ने कहा बाप बच्चों को समय प्रमाण और सारे विश्व की आत्माएं एक कुछ फरिश्तों को ढूंढ रहे हैं कि कोई हमारी पुकार सुने, कोई हमारे को रास्ता दिखाए।
பாபா கொடியை காட்டியதும் யாரிடம் கொடி இருந்ததோ அந்த கொடி எல்லாரை விடும் எல்லாரை விட பாபா கொடிதான் ரொம்ப உயரத்துல உயர்ந்து கொண்டே இருந்தது. அது ஆகாயத்தை நோக்கி உயர்ந்து கொண்டே இருக்கிறது இருந்தது.
तो बच्चों को अभी इस समय अपनी यादगार के स्वरूप उसी स्वरूप के द्वारा भक्तों को अनुभव कराना है।
அந்த கொடியிலிருந்து உலகம் முழுவதும் பரவி கொண்டிருந்தது. உலகம் முழுவதும் பொலிவுடன் ஜொலித்து கொண்டிருந்தது.
फिर बाबा ने जो झंडा जब दिखाया तो झंडा सब बच्चों के पास था और वो झंडा सबसे ऊंचा, बाबा का झंडा सबसे ऊंचा पहुंचता जा रहा था, एकदम टॉप पे जैसे आकाश की तरफ पहुंच रहा है।
புதிய உலகம் போல தோன்றியது. குழந்தைகளோட கையில் இருந்த கொடிகள் நாலாபுறமும் உலகத்தினுடைய ஐந்து கண்டங்களிலும் ஒவ்வொருவரும் நின்று கொண்டு அந்த கொடியிலிருந்து
और उस झंडे से चारों ही तरफ लाइट जो सारे विश्व के अंदर दिखाई दे रही है और सारा विश्व चमकता हुआ नए वृक्ष की तरह से, नए सृष्टि की तरह से दिखाई दे रहा था।
அந்த கான்டினென்ட்ல ஒவ்வொரு லைட்டு, அந்த லைட்டிலிருந்து பாபா தென்பட்டார். அங்க நிறைய பேர் நின்று கொண்டிருந்தார்கள். எல்லாரும் ஒரே வார்த்தை சொன்னார், என்னன்னா மேரா பாபா மேரா பாபா என்று, என்னோட பாபா வந்து விட்டார் என்று, என்னோட பாபா எனக்கு துணை புரிகிறார் என்று ரொம்ப மகிழ்ச்சியோடு அவர்கள் ஊஞ்சலாடி கொண்டிருந்தார்கள்.
और उसकी तरफ जो बच्चों के हाथ में झंडे थे वो झंडे चारों ही तरफ विश्व के पांचों ही कॉन्टिनेंट में चारों ही तरफ उसको ऐसा घेर के खड़े थे और वो झंडे से विश्व के सभी कॉन्टिनेंट के अंदर एक लाइट में और लाइट में बाबा दिखाई देता और वहाँ पर बहुत सारे लोग खड़े थे, वो एक ही कहते थे, मेरा बाबा, मेरा बाबा, मेरा बाबा आ गया है और मेरा बाबा मेरा साथी है।
இப்பொழுது அத்தகைய நேரமாகும். பக்த் குழந்தைகள் பக்தர்களினுடைய பாவனைக்கு ரிட்டர்ன் கொடுக்க வேண்டிய டைம் ஆகும் என்றார். அத்தகைய சமயமாகும். பக்தர்களுக்கு இஷ்ட ரூபத்தில் அவர்கள் முன்பு ஏதாவது அனுபவத்தை நாம் செய்விக்க வேண்டிய நேரமாகும். அதற்காக பாபா குழந்தைகளுக்கு கூறுகிறார், ஃபரிஷ்தாவாகி உலகத்திற்கு முன்பு நீங்கள் வலம் வாருங்கள் என்கிறார்.
और जैसे बहुत खुशी में झूम रहे थे। तो बाबा ने कहा, अब ये समय है बच्चों को भक्तों की भावनाओं का रिटर्न देने का, चाहे कना दाना देना पड़े, और समय है भक्तों को इष्ट के रूप में उनके सामने कुछ न कुछ अनुभूति कराने का।
முழு உலகத்திலும் பாபாவை பிரத்யக்ஷம் செய்வதற்கான பொறுப்பை கொல கலசத்தை பாபா குழந்தைகளுக்கு தந்துள்ளார் என்று சொன்னார். குழந்தைகள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனாலும் சில நேரம் சில குழந்தைகள் சில விஷயங்களால் களைப்பு அடைந்து விடுகிறார்கள். பக்தர்கள் எவ்வளவு தடைகள் வந்தாலும், எவ்வளவு மேடு பள்ளங்கள் பாதையில் இருந்தாலும் அவர்கள் பயணத்தை விடுவதில்லை.
इसके लिए बाबा बच्चों को कहते हैं कि फरिश्ता बनकर विश्व के अंदर चक्कर लगाओ और पूरे विश्व के अंदर बाप की प्रत्यक्षता की जिम्मेवारी का कलश बाप ने जो बच्चों को दिया है, बच्चे कर रहे हैं।
அதே போலதான் குழந்தைகளுடைய சோம்பேறித்தனம், களைப்பு, இந்த தடைகள் வந்தாலும் அவைகளை கடந்து செல்ல வேண்டும்.
लेकिन कभी-कभी बच्चे कई बातों के अंदर थकावट महसूस करते हैं।
பாபா துணை இருக்கிறார். பாபாவினுடைய கொடை நிழலில் இருக்கின்றீர்கள். பாபா தான் நம்ம கூட அழைத்து செல்கிறார் என்ற எண்ணம் நம்ம உறுதியாக இருந்தால் நம்ம பறக்கலாம்.
जैसे वो भगत कितने भी रुकावटें आए, रास्ता कितना भी टेढ़ा हो, लेकिन वो अपने यात्रा को बीच में नहीं छोड़ते हैं।
நம்ம பறக்க நாம் பறக்கவில்லை, பாபா தான் பறக்க வைக்கிறார் என்பதை உணரலாம்.
तो बच्चों को भी ये थकावट या आलस्य की जो रुकावटें आती हैं उसको पार करते हुए बाप ही साथी हैं, बाप ही की छत्र छाया में है, बाप ही हमको साथ ले जा रहे हैं।
பாபா அனைவரையும் குழந்தைகளையும் இமர்ஜ் செய்து பாபா தானே கூறுகிறார். பாபாவுக்கு தெரியும் இன்று பாபா குழந்தைகள் யார் வந்திருக்காங்கன்னு தெரியும். இவ இவர்கள் அத்தகைய குழந்தைகள், ரொம்ப உறுதியான சிங்க குழந்தைகள்.
ये पक्का रहेगा तो ऐसे उड़ेंगे जैसे पता ही नहीं पड़ेगा कि हम उड़ने गए हैं, बाबा ही उड़ा रहे हैं।
அப்படிப்பட்ட வலிமையான உறுதியான சந்திரமணி தாதியை போல ஃபவுண்டேஷன் போட்டவர்கள் அந்த ஸ்தானத்திலிருந்து கூட நிறைய அனுபவங்கள் செய்து பாபாவுடன் சில பிராப்திகளை அனுபவம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
तो बाबा ने क्या किया, सब बच्चों को सामने मर्ज करते हुए बहुत प्यार दे रहे थे। फिर बाबा ने खुद ही कहा, बाप को मालूम है कि आज बाप के पास कौन से बच्चे आए हुए हैं।
அனைவருக்கும் அன்பு நினைவுகளை வழங்கினார்.
बाबा ने कहा, ये ऐसे बच्चे हैं जो ऐसी मजबूत, जिसके लिए शेरनी बच्ची ने ऐसे मजबूत, चंद्रमणि दादी के लिए बोला, ऐसे मजबूत फाउंडेशन डाला, उस पार कराया।
யாருடைய போக் இன்று இருந்ததோ அவர்களுக்கும் அன்பு நினைவுகள் வழங்கினார். பாபா கூறினார், எல்லாருடைய சங்கல்பமும் பாபாவிடம் வந்து சேருகிறது என்றார். அந்த சங்கல்பத்திற்கு பாபா பதிலும் கொடுக்கின்றார் என்றார். பிறகு பாபாவுக்கு போக ஸ்வீகாரம் செய்வித்தேன்.
तो बाबा ने भी वतन में सबको भोग स्वीकार कराया और भोग स्वीकार कराते ही बाबा ने सबको एक छोटी सी गिफ्ट दी और उस गिफ्ट में लाइट निकल रही थी, ऐसे स्टार जैसा दिखाई दे रहा था।
பாபா வதனத்தில் எமர்ஜ் செய்து அனைவரையும் அனைவருக்கும் பாபா போக் ஸ்வீகாரம் செய்வித்தார். பாபா ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் கொடுத்தார். அந்த கிஃப்டில் கிஃப்டில் இருந்த லைட் வெளிப்பட்டது. அதுல ஸ்டார்ஸ் தென்பட்டது. அதுல எழுதப்பட்டிருந்தது, விக்ன ப்ரூஃப் சமர்த்தி ஸ்வரூப் ஆகுக
उसमें लिखा था, विघ्न प्रूफ समृद्धि स्वरूप बनो। विघ्न प्रूफ समृद्धि स्वरूप बनो।
என்று எழுதப்பட்டிருந்தது.
और सबको बाबा ने याद दिया।
பிறகு பாபா அனைவருக்கும் அன்பு நினைவுகளை வழங்கினார்.
ओम शांति।
ஓம் சாந்தி.